வணக்கம் நண்பர்களே, நாங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி தஞ்சாவூர் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பெரிய கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக இந்த கல்லணைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பார்த்த எங்களுக்கு கல்லணையுடைய தோற்றம் வந்து மிக பிரம்மாண்டமான அமைப்பாக இருந்துச்சுங்க. என்னதான் தமிழ்நாட்டில் பல அணைகள் கட்டப்பட்டிருந்தாலும் இந்த கல்லணைக்குன்னு தனி மதிப்பும் மரியாதையும் இன்றளவில் இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லணை கட்டப்பட்டதனுடைய நோக்கம். மற்ற அணைகள்லாம் எந்த நோக்கத்தில் கட்டியிருப்பாங்க அப்படின்னா தண்ணீர் இல்லாத இடத்துல தண்ணீரை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த கல்லணை மழைக்காலங்களில் பெருக்கெடுத்து வரும் காவிரி நதிநீர் ஏற்படுத்தக்கூடிய சேதத்தினை குறைப்பதற்காக காவிரி நதிநீரின் வேகத்தை தடுத்து தண்ணீரை சேகரித்து கோடை காலத்தில் பாசனத்திற்கு சரியான அளவு டெல்டா மாவட்டம் முழுவதும் பிரித்து கொடுப்பதற்காக கட்டப்பட்டது. இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் காவிரி நதி நீரை கல்லணை எத்தனை இடங்களுக்கு பிரித்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு காரணமாகவே இருந்தாலும் எந்தவித தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லாத 2000 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் கல்லையும் களிமண்ணையும் வச்சே இவ்வளோ பிரம்மாண்டமான அணையை கட்டி கொடுத்த நமது கரிகால சோழனின் ஆட்சி திறமையும் அவர் விவசாயத்திற்கு கொடுத்த முக்கியத்துவமும் தாங்க இந்த அணையின் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் காரணம். இவர் மட்டும் இந்த அணையை கட்டாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்குமா அப்படின்னு சந்தேகம்தான். இது உண்மை அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.